Hi friends, good morning. Welcome to Babu Organic Garden. நம்ம தாம்பரத்தை சேர்ந்த நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளுக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. சார், என்கிட்ட மொத்தம் ஒரு 48 தொட்டி இருக்குது, எனக்கு யூபிவிசியில் ஸ்டாண்டு வேணும் சார் அப்படின்னாங்க. அப்படிங்களா? அப்போ 48 தொட்டின்னும் போது உங்களுக்கு ஒரு 12 ஸ்டாண்டு சிங்கிள் ஸ்டாண்டு வேணுங்க. ஒரு ஸ்டாண்டில் வந்து நீங்கள் 4 தொட்டி வச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு 12 ஸ்டாண்டு தேவைப்படுங்க அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே சார், நீங்களே எல்லாத்தையுமே ஃபிட் பண்ணி எனக்கு பக்காவாக அமுச்சு விட்ருங்க சார் போர்ட்டலில் அப்படின்னாங்க. சரி ஓகேங்க அமுச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான மெட்டீரியல் எல்லாமே எடுத்து 12 ஸ்டாண்டு சூப்பராக பக்காவாக எல்லாமே போட்டு டேக்லாம் போட்டு ரெடி பண்ணி அவங்களுக்கு போர்ட்டல் மூலிமா புக் பண்ணி அனுப்பிச்சாச்சுங்க. நீங்கள் சென்னையாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஸ்டாண்டு வேணும் அப்படின்னா என்னென்ன ஸ்டாண்டு வேணும்னு லிஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா போர்ட்டல் மூலிமா உங்களுக்கு வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணிவிடுவோம். போர்ட்டல் சார்ஜஸ் மட்டும் நீங்கள் கொடுத்துக்கணும். மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம் வச்சு ப்ராப்பராக வச்சிங்க அப்படின்னா உங்கள் மாடிக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் சீப்பேஜ் வராமல் பாதுகாக்கலாங்க. தரமான நாட்டு விதைகள், மாடி தோட்ட பொருட்கள், UPVC stand வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய அந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.